INTERPRETATION OF STATUTESல நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா பஞ்சுவேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் then marginal நோட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதற்கு முந்தின வீடியோவில் இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இன்டர்னல் எய்ட் அப்படின்ற கான்செப்டில் பார்த்தோம். ஸோ இது அடிக்கடிக்கு கேட்குறாங்க, அதனால் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு டாபிக் இந்த இடத்துல எடுக்கப்பட்டிருக்கு. What is punctuation அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் பயின்றவர்களுக்கு இது அழகாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது டிகிரி படிக்கும்போது இந்த ஒரு டாபிக் அடிக்கடிக்கு வந்திருக்கும். ஒரு பேராகிராஃப் இருக்குது, ஒரு பேராகிராஃபில் கமா எந்த இடத்துல வரணும், ஃபுல் ஸ்டாப் எந்த இடத்துல வரணும், எக்ஸ்லமெண்ட்ரி சிம்பிள் எந்த இடத்துல வரணும், கொட்டேஷன் எந்த இடத்துல வரணும், பிராக்கெட் எந்த இடத்துல வரணும், இந்த மாதிரியான விவகாரங்களை சொல்வதற்கு பெயர் தான் இந்த பஞ்சுவேஷன். சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் நமக்கு நல்லா தெளிவாக புரிய வரும். இந்த இடத்துல பாருங்களேன், நீங்கள் செய்ய வேண்டியவை அப்படின்னு போட்டுட்டு நான் ஒரு ஃபுல் ஸ்டாப் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு பஞ்சுவேஷன். மேற்கண்ட வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஹாய் டெக்ஸ்ட் மெசேஜ் போடவும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல நான் கமா வச்சுருக்கேன், இது ஒரு பஞ்சுவேஷன். உங்கள் பெயருடன், இந்த இடத்துல உங்கள் பெயர் மற்றும் ஊருடன் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்கேன். இதுங்க எல்லாம் தான் பஞ்சுவேஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கமா வைக்கிறது, ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது, இந்த மாதிரியான விவகாரங்களே தான் பஞ்சுவேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பஞ்சுவேஷன்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம டாபிக் உள்ள என்ட்ரி ஆகிடலாம். என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விவகாரங்கள் ஒரு பேராகிராஃபில் இருந்தால் நல்லது தான், ஆனால் இதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்டாட்யூஸில் மிக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அதே போல் ஒரு பேராகிராஃபை வாசிக்கும் போது கமாவையோ ஃபுல் ஸ்டாப்பையோ இதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் முதல்ல வாசிங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வாசிக்கப்படும் போது உங்களுக்கு சட்டப்பொருள் விளக்கம் ஏதாச்சும் கிடைச்சிதுன்னா இந்த பஞ்சுவேஷனை நம்ம உபயோகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி வாசிக்கப்படும் போது நம்மளுக்கு ஒரு பொருளுக்குண்டான அர்த்தம் தெரியலன்னா, ஒரு வார்த்தைக்குண்டான அர்த்தம் தெரியலன்னா ஃபுல் ஸ்டாப் வச்சா புரியும், கமா போட்டால் புரியும், வேற ஏதாச்சும் ஒரு பஞ்சுவேஷன் போட்டால் புரியும் அப்படின்ற பட்சத்தில் இதை உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியும் இது ஒரு ஆப்ஷனல் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான குறிகள், இதெல்லாம் குறிகள் தானே, இதெல்லாம் இந்த மாதிரியான பஞ்சுவேஷன் குறிகள் இடப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விதத்தில் ஃபுல் ஸ்டாப் இருக்குது. இந்த மாதிரியான விவகாரங்கள் நன்மை பயக்கும் எனில், அதாவது பொருள் வந்து ஈஸியாக விளங்கும் எனில் அவற்றை சட்டத்தில் உபயோகப்படுத்தி கொள்ளலாம்னு சொல்லுது, கொல்லக்கூடாதுன்னு சொல்லுது, ஒரு சில நேரங்களில் கொள்ளலாம்னு சொல்லுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆப்ஷனலாக தான் நம்ம பார்க்கணும். இது ஒரு கான்செப்ட், இந்த கான்செப்டை நம்ம மனசில் ஏற்றிக்கணும். ஆனரபிள் கோர்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சுவேஷனுக்கு மிகவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான விஷயத்தை கொடுக்கறது கிடையாது.
அதாவது முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அதே போல் தேவைப்படும் பட்சத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது அப்படின்றதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பஞ்சுவேஷனுக்கு உண்டான கான்செப்ட். உங்களுடைய ஷார்ட் நோட்ஸில் சின்ன கொஸ்டினில் வரத்துக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ இதை நீங்கள் படம் வரைந்து இதற்குண்டான அர்த்தத்தை நீங்கள் எழுதும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் MARGINAL NOTE. Correct. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு A4 sheet இல்லையா? இந்த A4 ஷீட்டை நம்ம மனசில் வச்சுக்கணும். என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்ஜினல் கண்டிப்பாக நம்ம போடுவோம். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு மார்ஜினல் போடுவோம். இப்படி போட்டுட்டு தான் இந்த இடத்த தான் நம்ம எழுதுவோம் இல்லையா? இந்த இடத்துல கூட ஃபுல்லாக எழுத மாட்டோம். இந்த இடத்துல ஒரு மார்ஜினல் ஒன்று போட்டுட்டு இந்த பிட்வீனில் தான் நம்ம எழுதுறதுக்கு ஆரம்பிப்போம். ஸோ இதெல்லாம் தான் MARGINAL NOTE அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சரி, இந்த MARGINAL NOTE எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெளிவாக சொல்லியிருக்கு பாருங்க. இந்த இடம் பேர் மார்ஜினல், இந்த இடம் பேர் மார்ஜினல்னு சொல்லியாச்சு. இந்த இடம் பேர் பார்த்தீங்கன்னா நோட்டு. நோட் மீன்ஸ் என்னன்னா இந்த இடத்துல என்ன எழுதப்படுதோ அதுதான் நோட். இதோட கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல சம்மரைஸ் பண்ணுறது, அதாவது இந்த விஷயத்துக்கு உண்டான ஃபுல் எலாபரேட்டான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வரிகளில் எழுதக்கூடிய அந்த இடம் பேர் தான் சம்மரைஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்தகத்தில், அதாவது லா புக்ஸில் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு போட்டிருக்கோம், மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு போட்டிருக்கோம். அந்த ஒன்றுக்கு உண்டான அர்த்தத்தை இந்த இடத்துல போட்டிருப்பாங்க. ஒன்றுன்னு போட்டுட்டு அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்களோ அதை இந்த இடத்துல கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லியிருப்பாங்க. இதுக்கு பேர் சம்மரைஸ். இப்போ MARGINAL NOTEக்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பாருங்களேன், இந்த பிக்சரை பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மார்ஜினல் நோட்டை அப்படியே டிவைட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல இதுதான் டிவைட். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நம்ம சுட்டி காமிக்கிறோம். எந்த இடம்? இந்த இடத்த நம்ம சுட்டி காமிக்கிறோம். இந்த இடத்த நம்ம சுட்டி காமிக்கிறோம். இப்போ நம்ம இந்த இடத்த பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நம்ம பார்த்துட்ருக்கோம். ரைட், உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன டாபிக் தான், எக்ஸாம் எழுதும்போது கொஞ்சம் புரிஞ்சிச்சுன்னா நல்லா எழுதலான்றதுக்காக தான். இப்போ பாருங்களேன், 76 செக்ஷன் ஏதோ ஒன்று சொல்ல வருது, இது கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்ல வருது. ஆனால் இந்த மார்ஜினல் நோட்டில் பாருங்கள், வாரண்ட்டு டைரக்டட் டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லி வச்சு, அதே மாதிரி இந்த இடத்துல warrant directed to police officer full இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக மார்ஜினலில் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு பேர் தான் மார்ஜினல். இந்த இடம் பேர் மார்ஜினல், இது எழுதப்பட்டிருக்கிற கான்செப்ட் பேர் நோட்டுன்னு அர்த்தம். அதுதான் MARGINAL NOTE. சட்டப்பொருள் விளக்கத்தில் இதை பற்றின விஷயங்கள் சொல்லப்படலை. பட் இருந்தாலும் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓர குறிப்புகள்னு சொல்லுவாங்க மார்ஜினல் நோட்டில். அதாவது மெயின் கான்செப்டில் வரக்கூடிய விஷயத்தில் நல்லா புரிஞ்சிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் இதை படிக்கிறீங்க, செக்ஷன் 76 படிக்கிறீங்க, இந்த இடத்துல தெளிவாக புரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக மார்ஜினல் நோட்டை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆனரபிள் கோர்ட்டு சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் இந்த இடத்த நீங்கள் படிக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு சரியாக புரியல, இந்த இடத்துல இருந்து எதனா ஒரு இன்டர்பிரேட் பண்ணி எதனா ஒரு வார்த்தை எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மார்ஜினல் நோட்டை உபயோகப்படுத்திக்கலாம்னு சொல்லுது.
ஒரு பிரீஃபான ஒரு விஷயத்தை இப்போ இது வந்து 3 லைன் சொல்லியிருக்காங்க. 3 லைன்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் போகும், சரிங்களா? 3 லைனில் சொல்லப்பட்டிருக்க அந்த விவகாரத்தை மூணே மூணு வார்த்தையில் முடிக்கிறதுக்கு பேர் தான் marginal note. மெயின் நோட்டில் நம்மளுக்கு புரிய வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக மார்ஜினல் நோட்டை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இவ்வளவே தான் இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு அடிக்கடிக்கு கேட்கறதுனால இது தனி வீடியோவாக போடப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.